இன்னைக்கு தனக்கு அழகுன்னு நினைச்ச ஒண்ணு ஆபத்தா முடிஞ்சதையும், தனக்கு அசிங்கம் அப்படின்னு நினைச்ச ஒண்ணு தான் தன்னோட உயிரையே காப்பாத்த கடவுள் கொடுத்துருக்காரு அப்படின்னு புரிஞ்சுக்கிட்ட ஒருத்தவங்களை பத்தி நம்ம பார்க்க போறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற ஸ்டோரி இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும், வாங்க பார்க்கலாம். ஒரு நாள் காட்டுல ஒரு மான் தண்ணிக்காக அலைஞ்சி திரிஞ்சுக்கிட்டு இருந்துச்சு. அது ஒரு கோடை காலம். தண்ணி எங்கேயுமே கிடைக்காம அங்கிட்டு இங்கிட்டும் திரிஞ்சிட்டு இருந்துச்சு அந்த மான். அது கடைசியா ஒரு குளத்தை பார்த்துச்சு. அந்த குளத்துக்கு நேரம் நடந்து போய் தண்ணி குடிக்க ஆரம்பிச்சுது. தண்ணி குடிச்சிட்டு இருந்த மான் அந்த தண்ணியில தன்னோட உருவத்தை பார்த்து அது அப்படியே கொஞ்ச நேரம் வியந்து நின்றுச்சு. தண்ணியில தன்னோட உருவத்தை பார்த்த மான் அப்படியே அதோட கண்ணு அதோட இரண்டு கொம்புகளுக்கு நடுவுல போச்சு. தன்னோட கொம்புகளை பார்த்த அந்த மான் நினைச்சிச்சு, இந்த கொம்புகளை கடவுள் எனக்கு கொடுத்துருக்கிறது எவ்வளோ அழகா இருக்கு, இந்த கொம்புகள் தான் எனக்கு அழகை சேர்க்குது, இந்த கொம்புகள் மற்ற மிருகங்கள்ட்ட இருந்து என்னை வந்து வேறுபடுத்தி காட்டுது, இது மாதிரி கொம்புகள் எந்த மிருகங்களுக்கும் இல்லை, எல்லா மிருகங்களும் என்னைய பார்த்து இவனுக்கு எவ்வளோ அழகான கொம்புகள், இது போல கடவுள் கொடுக்கலையே, அவனுக்கு இந்த கொம்புகள் தான் அழகு சேர்க்கும் அப்படின்னு நினைப்பாங்கன்னு தன்னைத்தானே நினைச்சு அது கர்வம் கொண்டுச்சு. கர்வத்தோட தன்னை பார்த்துக்கிட்டு இருக்க அந்த நிமிஷத்துல அப்படியே அதோட கண்கள் அதோட காலை நோக்கி போச்சு. கால்களை பார்த்த அந்த மானுக்கு தன்னோட உருவத்துல ரொம்ப அசிங்கமான உறுப்பு இந்த கால் தான் அப்படின்னு நினைச்சுது. கடவுள் எதுக்கு எனக்கு இந்த காலை கொடுத்தாரு, இது எவ்வளவு அசிங்கமா இருக்குது, என்னோட கொம்புகளுக்கு அப்படியே ஆப்போசிட்டா இந்த கால் அமைஞ்சிருக்கு அப்படின்னு தனக்கு இருந்த அந்த கால்கள் பிடிக்காம இது எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்ற மாதிரி தன்னையே இழிவாகவும் கேவலமாகவும் தன்னை காட்டுறது இந்த கால் தான் அப்படின்னு நினைச்சு அது அந்த இடத்துல சோகமா திங்க் பண்ணிக்கிட்டு இருந்துச்சு. இப்படி தன்னை பத்தி யோசிச்சுட்டு இருந்த அந்த நேரத்துல ஒரு புலி ஒண்ணு அதை வேட்டையாட பதுங்கி பதுங்கி வந்துட்டு இருந்துச்சு. இந்த மான் சுற்றி இருக்கிற எல்லாத்தையும் மறந்து தன்னோட உருவத்தை உத்து பார்த்துட்டு இருந்துச்சு. கொஞ்சம் சுதாரிச்ச மான் தனக்கு பின்னாடி புலி வர்றதை உணர்ந்துச்சு. வேகமா அந்த மான் ஓட ஆரம்பிச்சிச்சு. பயங்கர ஸ்பீடா ஓடிட்டு இருந்துச்சு. புலி எட்டாத தூரத்துல இருந்துச்சு மானுக்கு. ஐயோ, நம்ம தப்பு பண்ணிட்டோமே, நம்ம நினைச்சது இந்த கால் தான் நமக்கு அசிங்கம்னு நினைச்சோம், ஆனா இந்த கால் தான் என்னோட உயிரையே காப்பாத்துது, எவ்வளோ ஃபாஸ்டா ஓடுறோம் நம்ம, இந்த கால் மட்டும் இல்லைன்னா இந்நேரம் நம்ம உயிரே போயிருக்கும், இந்த புலியை விட ஃபாஸ்டா நான் ஓடிட்டு இருக்கேன், அப்ப எனக்கு அழகு இந்த கால் தானா, நான் தப்பா இந்த கால் எனக்கு அசிங்கம் கேவலம் அப்படின்னு வீணா கவலைப்பட்டிருக்கேனே அப்படின்னு யோசிச்சு மான் ஓட ஆரம்பிச்சுது. ஓடிக்கிட்டு இருந்த கொஞ்ச நேரத்திலேயே மரக்கிளைகள்ல அதோட கொம்பு மாட்டுச்சு.
ஐயையோ, என்னோட அழகுன்னு நினைச்ச கொம்பு எனக்கு ஆபத்தா முடிய போதே, இந்த கொம்பை நினைச்சு நான் எவ்வளோ கர்வம் கொண்டேன், ஆனா இந்த கொம்புனால என் உசுரே போயிரும் போலயே, எவ்வளோ தூரத்துல இருந்த புலி பக்கமா வந்துட்டு இருக்கு, என்னாலையும் இந்த கொம்புகளை எடுக்க முடியலையே அப்படின்னு நினைச்சு கொம்புகளை எடுக்க அந்த கிளைகள்ல இருந்து தட்ட எவ்வளவோ முயற்சி பண்ணுச்சு மான். ஆனா அதோட அதிர்ஷ்டம் அதுக்கு அன்னைக்கு கை கொடுக்கல. உடனே அந்த இடத்துல புலி வந்து அந்த மானை வேட்டையாடுச்சு. ஆமாங்க, இந்த கதையில இருந்து நம்ம பார்க்கும்போது மான் நினைச்சிச்சு இந்த கொம்பு தான் எனக்கு அழகு, இந்த உல இந்த காட்டுலயே இந்த கொம்பு தான் எனக்கு அழகு சேர்க்குதுன்னு நினைச்சிச்சு. ஆனா அந்த கொம்பு அதோட உயிர் போறதுக்கு காரணமா இருந்துச்சு. அந்த காலை நினைச்சு கேவலமா இழிவா நினைச்சிச்சு. ஆனா அந்த கால் அதுக்கு உயிரை காப்பாத்துறதுக்காக வேகமா ஓடுறதுக்கு உதவி செஞ்சுச்சு. இதே மாதிரிதான் சில நேரங்கள்ல நம்ம கருப்பு, நம்ம வெள்ளையா இருந்தா எவ்வளோ நல்லா இருந்திருக்கும், நம்ம குட்டை, நம்ம நெட்டையா இருந்தா எவ்வளோவா நல்லா இருந்திருக்கும் இப்படின்னு சில கவலைகள் நமக்குள்ள வரும். எப்போதுமே நாம அழகுதான், நம்மளை நம்ம நேசிப்போம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த ஸ்டோரியை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இது மாதிரி நிறைய ஸ்டோரிஸ் நம்மளோட சேனல்ல இருக்கு, அதையும் கொஞ்சம் வாட்ச் பண்ணுங்க. பாய்.